வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் yasobalu. ஒரு சுடிதார் பேண்ட் வெட்டுறது பாருங்கள். ரெண்டு மீட்ரு சுடிதார் பேண்ட்டுக்கு மெட்டீரியலாக எடுத்தா ரெட்டையாக துணியை அகலத்தை மடக்கி உயரத்தை வந்து ரெட்டையாக மடக்கி போடணும். போட்டுட்டு திரும்ப வந்து இந்த அளவு பேண்ட் இருக்குது பார்த்தீங்களா, அதை அப்படியே பட்டி பீஸ் மேலே இருக்கிற ஒரு பத்து அங்குலம் விட்டுட்டு மிச்சம் இருக்கிற துணியை கீழே காலுக்கு மடக்கி போட்டுட்டு ஒரு ரெண்டு இன்ச்சு மடித்து தைக்கிறதுக்கு துணி விட்டுட்டு அதனுடைய அளவு பேண்ட் வச்சே இதை அளவு குறிக்கிற மாதிரி அந்த கார்னர் அளவு பேண்ட் கால் சுற்று அளவு குறிச்சிட்டு அப்புறம் ஒரு ஒன்றரை அங்குலம் ரெண்டு அங்குலம் கூட விட்டுக்கலாம். அப்படியே மார்க் பண்ணிக்கிட்டே மேலே வரையில் கொண்டு வந்துடலாம். அப் அந்த ரெண்டா ரெண்டு அங்க அங்குலம் அகலம் கூட விட்டோம்ல, அந்த அளவுக்கு அப்படியே குறுக்கு ஒரே நேர் வளைவாக ஒரு கோடு போட்டுட்டு இந்த இடுப்புலேருந்து அந்த கால் சுற்றளவு வச்சு அந்த அகலம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கணும். பார்த்துட்டு மார்க் பண்ணி அந்த வளைவு மாதிரி போட்டு வெட்டி எடுத்துக்கணும். ரெண் அளவு பேண்ட்டு வச்சு வெட்டும்போது அப்படியே ஈஸியாக இருக்கும் வெட்டுறதுக்கு நமக்கு. மேலே வந்து பட்டி பீஸுக்கு பட்டி பீஸுக்கு நம்ம வந்து ஜாயின் பண்ணி இடுப்பு சுற்றளவு அந்த பேண்ட்டில் எவ்வளோ இருக்குதுன்னு சொல்லி பார்த்துட்டு அதை நம்ம ஜாயின் பண்ணி தான் பீஸ் கொடுக்குற மாதிரி இருக்குது இந்த மெட்டீரியலுக்கு. மீதம் இருக்கிற துணியில் தைச்சிட்டு மறுபடியும் ஒரு பத்து அங்குலம் அந்த அகலத்துக்கு தகுந்த மாதிரி வெட்டி எடுத்துட்டு இடுப்பு சுற்றளவு அளவு கணக்கு பண்ணி அதை மேலே மடித்து தைக்கிறதுக்கு ஒரு ஒன்றரை இன்ச்சு விட்டுட்டு அதை நேராக வெட்டி எடுத்துகிட்டு மற்ற பீஸ் கொடுத்து கொஞ்சம் ஜாயின் பண்ணுற மாதிரி இருக்குது. இந்த மாதிரி அளவில் வெட்டினா ஈஸியாக இருக்கும். ஜாயின் பண்ணிக்கணும். அதுக்கு பீஸ் இடுப்பு சுற்றளவுக்கு ஜாயின் பண்ணிக்கணும். இது அளவு பேண்ட்டை வச்சு ஈஸியான முறையிலேயே இப்படியே நம்ம வந்து அளவு எடுக்காமையே பேண்ட்டை வ கிளா இதை வச்சு வெட்டிடலாம். நம்ம இடுப்புக்கு மட்டும் ஜாயின் பண்ணுற மாதிரி இருக்குது. காலுக்கு வந்து ஒரு பட் பீஸ் கொடுத்து மடித்து தைச்சிட்டு ஜாயின் பண்ணுறது தான். தைக்கிறது அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி நண்பர்களே, thank you.